Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். Pollachi பாலியல் வழக்கு மனசாட்சி உள்ள மனிதர்கள் யாரும் மறந்திருக்க முடியாது. அண்ணா, பெல்ட்டால் அடிக்காதீங்க, என்னுடைய உடையை முழுக்க கழட்டி விடுகிறேன், நான் என்னை நிர்வாணப்படுத்திக் கொள்ளுகிறேன், தயவுசெய்து பெல்ட்டால் அடிக்காதீர்கள் அண்ணா, அடிக்காதீங்க. இந்த செய்தி கேட்காத 10 கோடி தமிழனும் இருந்திருக்க முடியாது. அப்படி நடந்த பிறகு அந்த வழக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த வழக்கின் பின்னணியில 5 ஆண்டு காலம் இந்த வழக்கு நடந்து அதிமுக ஆட்சியில சிபிசிஐடிக்கு போய் சிபிசிஐடியில பல பேரை காப்பாற்ற முடியாது என்று கருதிய எடப்பாடி சிபிஐக்கு தள்ளிவிட்டார். பல வழக்குகள் மாநில அரசே ஊத்தி மூடிவிடும், நீங்க சிபிசிஐடியில் கூடிய அன்பிடம் கொடுத்தால் அவர் ஊத்தி மூடி விடுவார். ஐஜியா இருக்கிற அன்பிடம் கொடுத்தால் அவர் ஊத்தி மூடி விடுவார். பல வழக்குகள் அரசு அதிகாரி திருநெல்வேலியில ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்த வழக்கே அன்பிடம் கொடுத்தால் அவரெல்லாம் அதை ஒன்றில்லாமல் செய்து விடுவார். மனசாட்சியை கலட்டி வைத்துவிட்டு காக்கி சட்டையை போட்டுக்கொண்ட அதிகாரிகள். அதே போல சின்ன அன்பு இப்பொழுது குளத்தூர் டிசியாக இருக்கிற பாண்டியராஜன் pollachi டிஎஸ்பியாக இருக்கிற பொழுதுதான் இந்த வழக்கு அங்கு வருகிறது. வந்த பிறகு அந்த வழக்கை லேப்டாப் சாட்சிகளை, மெமரி கார்டு சாட்சிகளை, செல்போன் சாட்சிகளை, புகார் கொடுக்கிற பெண்களுடைய பெயர்களை எல்லாம் புதுவெளியில அந்த பாண்டியராஜன் இப்பொழுது ஸ்டாலின் தொகுதி டிசி அவர்தான் A1 குற்றவாளியாக வந்திருக்க வேண்டிய நபர். ஏன் இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் சாட்சிகளை அழித்து அதற்கு பிரதிபலினாக கரூர் எஸ்பியாக பதவி வைத்தார். அவருடைய மாமனார் திண்டுக்கல் மாவட்ட துணை செயலாளர் திமுகவில். அதன் காரணமாக ஸ்டாலினுடைய தொகுதியிலே அவர் இப்பொழுது டிசியாக இருக்கிறார். pollachi jayaraman இரண்டாவது ஒரு கேரக்டர். பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் பிரவீன். இந்த பிரவீன் இந்த வழக்கில பொதுமக்களால் பேசப்பட்ட நபர். இப்ப பிரவீனுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது. அவங்க அப்பா தெம்பாக பத்திரிகை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
எடப்பாடி வீட்டுக்கு ஒரு லாரி பலாப்பழம் வந்து இறங்குகிறது. ஒரு தொண்டை வருகிற கட்சிக்காரனுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புங்கள் என்று சொல்லி எடப்பாடிக்கு பத்திரிகையை கொடுத்து விட்டு தூக்க முடியாமல் 3 பலாப்பழங்களை இனிப்புகளை தூக்கி கொண்டு போகிறார். வழக்கு முடிவுக்கு வந்து விட்டது. என்னுடைய மகன் தப்பித்து விட்டான். பார் நாகராஜ் 5 அமைச்சர்கள் தலைமையிலே திருமணம் செய்த பார் நாகராஜ் என்ன ஆனார்னு தெரியல. சாட்சிகள் கலைக்கப்பட்டு பிறல் சாட்சியே இல்லை. இந்த வழக்கில் பெண்கள் தரப்புல சொல்ல பெண்கள் எல்லாம் பிறல் சாட்சியே இல்லை. ஆனால் பிரவீன் என்ன ஆனார்? அந்த பொள்ளாச்சி சேர்மன் கிருஷ்ணகுமார் என்ன ஆனார்? ஜேம்ஸ் ராஜ் என்ன ஆனார்? பார் நாகராஜ் என்ன ஆனார்? பிரவீன்குமார் என்ன ஆனார்? இவர்கள் அதிகார பீடத்தில் உள்ளவர்கள். அரசு வழக்குரைஞர் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிற பொழுதே ஒரு பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்கிறது, குற்றவாளிகள் எல்லாம் தப்பித்துக் கொண்டார்கள் என்று குரல் கேட்கிறது. தொலைக்காட்சியில அரசு வழக்குரைஞர், சிபிஐ வழக்குரைஞர் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிற பொழுதே பொதுமக்களுடைய குரல் கேட்கிறது. அந்த pollachi பாலியல் வழக்கு நடந்து கொண்டிருந்த பொழுது தந்தி டிவிக்கு pollachi jayaraman ஒரு பேட்டி கொடுக்கிறார். ஸ்டாலின் எல்லாம் தப்பித்துக் கொள்ளலாம், ஸ்டாலின் எது வேண்டாலும் செய்து கொள்ளலாம், நாங்கள் செய்தால் தவறா? தந்தி டிவியில பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பேட்டி. ஸ்டாலின் தவறுகளை செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம், இதே போன்று பாலியல் வழக்குகளை நாங்கள் மட்டும் செய்தால் தவறா என்று கேட்கிற pollachi jayaraman தான் துணை சபாநாயகர். அதிமுகவுடைய சொத்து, அந்த சொத்து இரண்டாவது மனைவியை ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி அந்த பெண்ணை கதற கதற கற்பழித்த கதாநாயகன் தான் pollachi jayaraman. அதிமுக திமுக சொத்துக்களை பாருங்கள் தமிழர்களே. இப்படி ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி இரண்டாவது மனைவியாக்கிய பெண் தான் இப்பொழுது பொள்ளாச்சி ஜெயராமனுடைய இரண்டாவது மனைவி. இந்த பிரவீனுக்கு பொன் கொடுப்பதற்கே ஆள் இல்லை. பெங்களூரில் போய் இப்போ பொண்ணு எடுத்திருக்கார். உள்ளூர்ல பிரவீனுடைய அத்தனை கதைகளையும் தெரியும். பார் நாகராஜ், இந்த பார் நாகராஜனுடைய திருமணத்திற்கு 5 அமைச்சர்கள், OPS, EPS, Natham sorry MSM Anandan, Udumalai Radhakrishnan, SP Velumani, இப்படி பல பேர் கலந்து கொண்ட கல்யாணம் பார் நாகராஜ். என்ன சட்ட பாரா? இல்ல சாராயக்கடை பார். ஒரு சாராயக்கடை பார் நடத்துகிற ஒரு நாகராஜுடைய கல்யாணத்துக்கு 5 அமைச்சர் வந்து கலந்து கொண்டார் என்றால் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்தை யோசிச்சு பாருங்க. இந்த சாராய வியாபாரி பெண்கள் பெண் பிள்ளைகளை புது புது புத்தம் புது மலர்களை தூக்கி கொண்டு போய் கற்பழிக்கிறவனெல்லாம் பார் நாகராஜ். 5 அமைச்சர் அந்த திருமணத்தில் கலந்து கொள்கிறார் என்றால் அதிமுக கட்சியை பற்றி பாருங்க, திமுக கட்சி பாருங்க. இதுதான் இந்த வழக்கில் சாட்சியங்களை அளித்த பாண்டியராஜன் தான் ஸ்டாலின் தொகுதியில காப்பாற்றுவதற்கு அவர் இந்த தொகுதிக்கு டிசியாக வந்திருக்கிறார். பெண்களெல்லாம் பிறல் சாட்சியாக இல்லை. சரி, மீதி சாட்சி என்ன ஆச்சு? எடப்பாடி சிபிசிஐடியில் எத்தனை பேரை நான் காப்பாற்றுவது, அதனால் சிபிஐக்கு தள்ளிவிட்டு விட்டார். நிர்மலா சீதாராமன் கோவை வந்த பொழுது Pollachi Jayarama நிர்மலா சீதாராமனுடைய காலை கட்டி பிடித்துக் கொண்டு அழுகிறார், என்னுடைய மகனை காப்பாற்று என்று சொல்லுகிறார். நடந்ததா இல்லையா? என்ன காரணம்? குற்றமே செய்யாதவன் எதுக்கு நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்து அழுக வேண்டும்? பல மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்க வேண்டி இருக்கிறது. பல பேருக்கு இப்பொழுது 5 ஆயுள், 4 ஆயுள், 3 ஆயுள் தண்டனை, வாழ்நாள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டும். மேல்முறையீட்டுக்கு போகிறார்கள். அதிமுக ஆட்சியில கதற கதற பஸ்ஸில் வேளாண்மை கல்லூரி மாணவிகளை உயிரோடு கொளுத்தியவனெல்லாம் வெளியே வந்து விட்டான். இதுதான் அரசியல், அதிமுக அரசியல், திமுக அரசியல், இந்த திராவிட இயக்கங்களுடைய அரசியல். தமிழ்நாட்டிலிருந்து திராவிட இயக்கங்களை அப்புறப்படுத்த வேண்டிய பல தேவை உள்ளது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மட்டுமல்ல, பல பாலியல் வழக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அதிமுக காரனுக்கு முழு தொடர்பு இருக்கிற என்று தெரிந்த பிறகுதான் பொள்ளாச்சியில் அதிமுக ஜெயிக்குது. முட்டாள் தமிழர்களை என்னவென்று சொல்லுவது? இதுல கண்டிப்பாக காவல்துறையும் ஆளுங்கட்சியும் சம்பந்தப்படாமல் பல பெண்களை பாலியல் சூறையாட முடியாது. ஒரு பெண் கடத்தப்பட்டு காதல் செய்வதை போல கடத்தப்பட்டு அவள் ஆளுங்கட்சியினுடைய உல்லாச விடுதிக்கு கடத்தப்படுகிறாள். அங்கிருந்து தப்பி வந்த ஒரு அதிமுக கட்சிக்காரனுடைய உறவுக்கார பெண், அந்த பெண் என்னை கடத்தி கொண்டு போய் ஆளுங்கட்சியினுடைய உல்லாச விடுதியில என்னை அடைத்து வைத்து பாலியல் வன்புணர்ச்சி செய்து விட்டார்கள் என்று புகார் சொன்ன பிறகு அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஆண்கள் அத்தனை பேரும் படையெடுத்து நைய புடைக்கிறார்கள்.
அடி உதை. அப்பொழுதுதான் பல பேர் அந்த வீடியோ கடையெல்லாம் நம்ம பார்த்தோம். பல பேர் லேப்டாப்பு, பல மெமரி கார்டுகள், பல செல்போன்கள் எல்லாம் பறிக்கப்படுகிறது. காவல்துறை வல்ல பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய உறவினர்களை சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டார்கள். சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அத்தனை ஆதாரங்களையும் எடுத்தார்கள். ஒரு பெண் கதறுகிறாள், அண்ணா அடிக்காதீங்க அடிக்காதீங்க, பெல்ட் அடிக்காதீங்க, நான் என்னுடைய உடையை பூரா கழட்டி விடுகிறேன். அவர் இந்த வழக்கில குற்றவாளியா? குற்றவாளி இல்லை. பொள்ளாச்சி சேர்மனாக இருந்த கிருஷ்ணகுமார் குற்றவாளி இல்லை. ஜேம்ஸ் ராஜ் குற்றவாளி இல்லை. பார் நாகராஜ் குற்றவாளி இல்லை. இவர்களெல்லாம் எப்படி காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள்? பிரவீன் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். இது எப்படி நடந்தது அதிமுக ஆட்சியில்? அதிமுக ஆட்சி முடிந்து திமுக ஆட்சி வந்த பிறகு 5 ஆண்டு காலம் இந்த வழக்கு யாருடைய உதவியால்? வேலுமணியுடைய உதவியால் இந்த வழக்கு, வேலுமணியுடைய செல்வாக்கால் இந்த வழக்கு எப்படியோ திசை மாறி போயிருக்கிறது. உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, விசாரிக்கப்படவில்லை. சாட்சிகளை அழித்தவர், சாட்சிகளை ஒழித்தவர் பாண்டியராஜ எஸ்பி. இவர்கள்தான் இந்த கொடுஞ்செயலை செய்திருக்கிறார்கள். 5 பேருக்கு, 10 பேருக்கு, 9 பேருக்கு இவர்கள் இப்பொழுது நான் 5 ஆயுள் தண்டனை. இப்படி பல பேருக்கு சபரிராசன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை, பாபுக்கு 1 ஆயுள் தண்டனை, ஹரேன் பாலுக்கு 3 ஆயுள் தண்டனை, அருளானந்தத்துக்கு 1, அருண்குமாருக்கு 1, திருநாவுக்கரசுக்கு 5, சபரிராசனுக்கு 4. இது குற்றவாளிகள் அத்தனை பேரும் எப்படி தப்பிக்கப்பட்டார்கள்? இது மேல்முறையீட்டில் உங்களையெல்லாம் காப்பாற்றி விடுகிறோம் என்று இவர்களை வாய் திறந்து விடாதீர்கள், உண்மையை சொல்லி விடாதீர்கள். ராஜீவ் கொலையில உண்மையை சொல்லாதே என்று கார்த்திகேயன் அடித்தார் என்று சாட்சிகள் எல்லாம் குற்றவாளிகள் எல்லாம் கதறினார்கள். பல சாட்சிகள் அழிக்கப்பட்டது ராஜீவ் காந்தி கொலையில். உண்மையை சொல்லாதே என்று அடித்தார் கார்த்திகேயன். இதே போன்றுதான் உண்மையை சொல்லிவிடாதீர்கள், உண்மையை மறைத்து விடுங்கள் என்றுதான் இந்த வழக்கிலும் பாண்டியராஜன் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் பிரவீன நகராட்சி சேர்மன் கிருஷ்ணகுமார், ஜேம்ஸ்ராஜ் இவர்களெல்லாம் இந்த வழக்கிலே பார் நாகராஜ் உட்பட பல பேர் இந்த வழக்கிலே கொண்டு வரவே படவில்லை. இதை மேல்முறையீட்டில் யார் விசாரிப்பது? சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு போய் சிபிஐயே விசாரித்து இந்த குற்றவாளிகளை குற்றவாளிகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். நீதிமன்றம் கடந்த வாரம் அத்தனை நீதிபதிகளும் இந்த வழக்கில் விசாரித்தவர்கள் அத்தனை பேரும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இது பல விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொள்ளுகிறது. பார் நாகராஜ் சிறையிலிருந்து மீண்டும் வெளியே வந்தால் அவர் மீண்டும் பொள்ளாச்சியில மீண்டும் பார் நாகராஜாக பலம் வருவார். Pollachi jayaram, Pollachi ஜெயராமனுடைய மகன் பிரவீன் மீண்டும் இவர்கள் இந்த குற்றவாளியே இல்லை, இவர்களுக்கு இதுக்கு தொடர்பே இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு விடுமா என்பது அவர்களை ஏன் விசாரிக்கவில்லை? அவர்கள் சாட்சிகளா, குற்றவாளிகளா? இதையெல்லாம் மறைக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் அதிமுக ஆட்சி காலத்தில் தொடர்ந்து நடந்தது. இன்று வரை அது அதே போன்றுதான் சிபிஐயில் இந்த குற்றவாளிகளை பற்றி எந்த குழுவும் இல்லை. இதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சம். அதிமுக ஆட்சியில அதிமுகவுக்கு விழுந்த கரும்புள்ளி திமுக ஆட்சியில அந்த கரும்புள்ளி துடைக்கப்படுகிறது. ஜேம்ஸ் ராஜ் அம்மா பேரவையினுடைய பொறுப்பாளராக இருந்தார். பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு நெருக்கமானவர். அதே போல கிருஷ்ணகுமார் சேர்மனாக இருந்தவர். இவர்களெல்லாம் சாட்சிகளாக்கப்பட்டார்கள். அருளானந்தம் அதிமுகவினுடைய நிர்வாகி. சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரித்து விட்டு உடனடியாக சிபிஐயிடம் கொடுப்பதற்கு என்ன காரணம்? பிரவீன் ஒரு குற்றவாளி என்று தெரிந்த பிறகு ஏறக்குறைய பொள்ளாச்சியை சுற்றி, பொள்ளாச்சியிலிருந்து 100-200 கிலோமீட்டர் அருகாமையில் யாரும் பெண் கொடுக்க தயாராக இல்லை. காரணம், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பிரவீன் ஒரு பெரிய குற்றவாளி. pollachi jayaraman பேரு தொடர்ந்து அடிபட்டு வந்தது. ஆனால் pollachi jayaram மகன் பிரவீனுக்கு இந்த வழக்கு முடிவு வரும் வரை காத்திருந்தார். இப்பொழுது வழக்கு முடிவுக்கு வந்த பிறகு மகனுக்கு திருமணம் செய்கிறார். அப்போ இந்த வழக்கில பிரவீன் நேரடி குற்றவாளியா, மறைமுக குற்றவாளியா?
சாட்சிகளை கலைப்பதற்கு காரணமாக இருந்தாரா? இதெல்லாம் பல மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படாமலே இருக்கிறது. Pollachi ஜெயராமனை சுற்றி பல சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிற பொழுது இந்த pollachi jayaraman தான் இந்த வழக்கில் முக்கியமான பல சர்ச்சைகளுக்கு Pollachi ஜெயராமனுடைய மகன் பிரவீனும் இந்த வழக்கு நடந்த பொழுது பல சந்தேகங்களை நேரடியாக Pollachi ஜெயராமனுடைய மகன் அதிகாரத்தை வைத்துத்தான் இது போன்ற காம களியாட்டங்களை நடத்தினார் என்று பொள்ளாச்சி மக்களால் பேசுவதை கேட்க முடிந்தது. இத்தனை குற்றவாளிகள் எப்படி திரைமறைவில் தப்பிக்க முடியும் என்றால் அதிகார பலம் இல்லாமல், ஆட்சி பலம் இல்லாமல், அதிகாரம் செலுத்தாமல், கோடிகளை கொட்டாமல், கோடிகளை குவிக்காமல் யாரும் தப்பிவிட முடியாது. அப்படி தப்பிக்க வைக்கப்பட்டவர்களில் பல பேர் வெளியே இருக்கிறார்கள். உண்மை குற்றவாளிகள் சிறைக்கு போகவில்லை என்று இன்று Pollachiயில தொடர்ச்சியாக பல விமர்சனங்கள் இருக்கிறது. பார் நாகராஜ் உட்பட பல பேர் இந்த வழக்கிலே ஏன் குற்றவாளியாக சேர்க்கப்படவில்லை? பார் நாகராஜ் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். சிறையிலே காவல்துறையால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட பார் நாகராஜ் இப்பொழுது சார்ஜ் ஷீட்டில் குற்றவாளியாகவே சேர்க்கப்படவில்லை. 5 மந்திரிகள் ஒரு சாராய கடை நடத்துபவனுக்கு 5 மந்திரிகள் திருமணத்தில் கலந்து கொள்கிறார் என்றால் அந்த சாராய கடை நடத்துகிற பார் நாகராஜ் ஏதோ ஒரு வகையில Pollachi ஜெயராமனுக்கோ அல்லது Pollachi ஜெயராமனுடைய மகன் பிரவீனுக்கோ நெருக்கமாக இருந்தார் என்று உள்ளூர்வாசிகள் பேசிக் கொள்கிறார்கள். இந்த வழக்கில் ஒரு சாராய கடை நடத்துகிறவனுக்கு 5 மந்திரிகள் அவனுடைய திருமணத்தில் கலந்து கொள்கிறார் என்றால் அதிமுகவை பற்றி யோசிச்சு பாருங்கள். அதிமுக பார் சாராய கடை நடத்துகிற அந்த பார் நாகராஜுக்கு கேபினட்டே சென்று வாழ்த்து சொல்லுகிறதா? முதலமைச்சரே சென்று வாழ்த்து சொல்லுகிறார் என்றால் வேலுமணியுடைய வீடு அமலாக்கத்துறையால் ரெய்டு செய்யப்பட்ட பிறகு 300 கார்களில் பவனி செல்கிறார் தொண்டாமுத்தூர். அப்பொழுது சொல்லுகிறார், ஆட்சியை 5 வருடம் நான் தான் நடத்தினேன். எடப்பாடி எங்க நடத்தினார்? 5 வருட ஆட்சி என்னுடைய ஆட்சி. 50 ஆண்டு காலம் ஆட்சியை நான் விட சிறப்பாக செய்ததே எங்கள் 5 ஆண்டு கால ஆட்சி தான். எம்ஜிஆர் ஆட்சி செய்யவில்லை, ஜெயலலிதா ஆட்சி செய்யவில்லை. அவர்களை விட 5 லட்சம் கோடியை நான் தான் திருடி துபாயில சதக் குப்பை அள்ளுகிற சதக்கம் என் தம்பி செந்திலும் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். உண்மையாகவே இந்த ஆட்சி 5 ஆண்டு கால ஆட்சி எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை விட 5 லட்சம் கோடி. அறப்போர் ஜெயராம 250 வழக்கை போட்டு நிலுவையில் வைத்திருக்கிறார். திமுக போலீஸு, திமுக விஜிலன்ஸு, திமுக லஞ்ச ஒழிப்பு போலீஸு கண்டுகொள்வதே இல்லை. திமுக ஆட்சியிலும் அவர்தான் ஆளுமை செலுத்துகிறார். இப்படி பல வதந்திகள், பல சர்ச்சைகள் எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்காமலே இந்த வழக்கு இன்று தீர்ப்பு வந்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.